ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வந்து பொங்கல் கேம்ஸ் விளையாட போகிறோம். இது என்ன கேம் பார்த்தீங்கன்னா உரி அடி. உரி அடி.
பானை உடைத்தல்.
ஆமாம்.
சிறப்பாக வந்து நம்ம இப்போ விளையாட போகிறோம். ஃபுல்லாக பார்ப்போம். அப்படி
ஓகே, ஃப்ரீ. அடுத்த செகண்ட் ரவுண்ட்.
ஃப்ரீயா?
சரி.
ஃப்ரீ ஃப்ரீனா விடிய விடிய அங்கே போயிடாம ரோட்டுக்கு போயிடாம எல்லாரும்
ஆமா, அது போட்டுமே.
மாற்றக்கூடாது.
அப்படியே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து அதே கரெக்டாக பண்ணிக்கணும்.
ரெண்டு பேரும் எதுவும் ஃப்ராட்லாம் பண்ணக்கூடாது. உண்மைதானா இது?
சரி, விடு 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 விடு, இது ஒன்று விடு.
அப்பா தான் சுத்துறது கரெக்ட்.
மூஞ்சில மூஞ்சில மூஞ்சில.
ஆ சரி,
ஏய், நட்சல்.
அடி அடி, இதான் பானை அடி.
கரெக்ட்னா கரெக்டாக தான். நில்லு நில்லு.
இல்ல இல்ல, எல்லாருக்கும் ஒரே மாதிரி
ஆ
ஆமா, அதே மாதிரி நீ வந்து அதேனா நீ போய்
சரி, ரூல்ஸ்னா ரூல்ஸ் கரெக்டாக இருக்கணும்ல. ம்,
கரெக்டாக தான் இருக்கணும்.
கரெக்டா ரூல்ஸ்.
இனிப்பு உளுந்துருவா இப்போ தலை சுற்றி இப்போ.
அவன் தான் விட்டுருவா பாவம்.
அப்படி பின்னாடி வா.
நம்பாத நம்பாத.
எப்படி இருந்தாலும் செடி மாறும். அதெல்லாம் ஒரு ஐடியா.
ஏ சம சம சம.
ஏய், அதான் கம் ஆன்.
போ.
எல்லாம் தூர போ.
ஏய், அங்க போ.
டெண்டுல் பாத்தியா ப்ரிப்பேர் பண்றான். ஐநூறு ரூபா போட்டு அடுத்த பாக்குறானுங்க எல்லாம்.
அதான் பானை, அதான் பானை. இங்க பாரு, ஏ சொல்லு. ஏ
ஆஹா, no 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 no.
லைட்டா லெஃப்ட் பானை அங்கதான் இருக்கு. பஸ் நவுண்டுக்கு அம்மா அடிச்சு போவா. இங்க வந்துரு, இங்க வந்துரு, இங்க வந்துரு.
சொன்னா உடனே அப்படியே
பஸ்ஸுங்க நவுண்டு வா. பாப்பா தள்ளிக்கா.
போடு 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 போடு.
ம் கிச்சா.
கரெக்டா போனா சைலண்ட் ஆயிடுவாங்க பாருங்க.
அம்மா எல்லாம் எப்படி சைலண்டா இருக்காங்க? சூப்பர். வாயில இருந்து கிண்டுறாங்க அவங்க.
ஒரு ரெண்டு பேரும் பிளானிங்கா?
ரைட் ரைட்
அம்மா அங்க பேரு.
இதெல்லாம் போகுமா?
போடு போடு போடு, நாய் விடி விடி நிக்க. சரி முடிஞ்சு.
பாதிதான்.
என்னம்மா?
அறிவு சிறப்போச்சா? அறிவு சிறப்போச்சா? கொம்பு கொம்பு கொடுத்தேன். கொ- கொம்பு கொடுங்க. என்ன கொம்பு கொடுங்க. பாப்பாவை தூக்குங்க.
ஷான் இங்க வா.
பாப்பாவை தூக்குங்க.
இருங்க இருங்க.
பாப்பா தூக்கு.
மாடு மாடு பக்கம் போல வா.
பாவம், உங்க அப்பா எங்கேயும் போல. வா, இங்கதான் இருக்கிறாங்க.
போலாமா? கை தட்டு கை தட்டு அப்பாவை. ம் என்கரேஜ் பண்ணு. Come on, Come on, come on.
மெதுவா மெதுவா.
யோ நண்பா,
அண்ணா அடிச்சிடாதீங்க. அண்ணா ஒரே அடி அண்ணா அடிச்சிடாதீங்கண்ணா. ஒரே அடி அடிக்காத.
கம்பி கம்பி
போடு. கம்பி இடிச்சுக்க போறீங்க. பாத்து பாத்து. அப்பா
நீ தள்ளுப்பா, நீ தள்ளுப்பா.
என்னம்மா?
அக்கா பாரு, அப்பா come on, come on, come on பா சொல்லு.
ஒரே அடி அடிக்காத.
வைக்கோல்.
வெயில் வர சூடா இருக்கு.
போடு போடு அப்பா,
கீழே வைக்கோல். அது மட்டும் தானே சொன்னேன், அது மட்டும் தானே சொன்னேன்.
இருமா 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 இருமா.
தம்பி தம்பி மெதுவா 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 மெதுவா.
பாத்தியா?
மெதுவா, அதானே சொன்னேன்.
ஆஹா.
அதான் கம்பி மெதுவா.
போச்சு.
அதுக்கு தான் ஒரு ஆள்
கம்பி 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 கம்பி. வலிக்குதா? வலிக்குதா? யாரும் கவனிக்கல வேற. வலிக்குதா? வலிக்குதா?
ஆ, வலிக்கல வலிக்கல.
ஆ சூப்பர். ஏய் போட்டு கீழ கம்பி கம்பி கம்பி.
ஆ
வந்துட்டாரு வீரபாண்டி வந்துட்டாரு.
கம்பி கம்பி.
சரி சொல்லல
ஏய் போச்சு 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 போச்சு.
ஒரே போடு ஒரே போடு போடு.
போடு அட போடுப்பா.
ஒரே டைம் தான்.
எங்கேயோ வர்றாங்க.
ஏய் பாப்பா இருக்கா, பாப்பா பாப்பா.
ஐசியா இருந்து ஓடிடு, ஐசியா ஓடிடு.
ஓடி போயிரு, அடிச்சு விடு. ஆ கவனி கவனி.
டன் டன் டன்.
ஆ சரி போ.
அடி அடி இப்ப விழுந்து பாருங்க.
Ready ready.
பாரு. ஆ
Last five seconds.
அந்தாண்ட டச் பண்ணிட்டுங்களா? போய் இந்தாண்ட ஒரு ரெடி பண்றேன்.
Two three four
ஆ ஆ ஆ ஆ road road.
ஆ right கொடு தோனி. அவ்வளவுதான், நீ விடு, நீ பார்க்கலாம். இது
ஏய் நோ சீட் கோட்.
ஷான் அப்பாட்ட போ. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க. ஷான் வா ஷான் வா. அதை அதை உடைக்கணும், அதை உடைக்கணும்.
சூப்பர் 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 super. சொல்லாதீங்க, நீங்க சொல்லக்கூடாது.
சரி சொல்லட்டும், சொல்லட்டும். பாசமா சொல்றாங்க, ஒண்ணும் தப்பு இல்ல.
தப்பு.
ஏய், பாசமா தானே சொல்றாங்க. போடு.
வின்னர்.
ஐயோ ஐயோ அடிச்சிட்டாங்க.
அடி போடு.
ஆமா அந்த பக்கம் போங்க. ஏய், ரெண்டு பேரும் போங்க, ரெண்டு பேரும் போங்க. என்ன ஐநூறு ரூபா போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடிக்கலாம்னு பாக்குறீங்களா? அந்த பக்கம் போங்க. அந்த பக்கம் அப்ப பரவாயில்ல. ஆ, ஆ, அப்ப நேரா போங்க, நேரா போங்க. ஆ நேரா போங்க. ஆ நேரா போங்க.
இங்க வாங்க, வாங்க, ஸ்ட்ரைட்டா வாங்க. ஸ்ட்ரைட்டா வாங்க.
என்னம்மா?
இது ஃபவுல் ஆயிடுச்சு, இது foul. Out of the boundary foul இது.
ரைட். ஆ ரைட்.
பின்னாடி திருப்பி விட்டீங்க. அங்க இருக்குல்ல பானை. ஏய், பானை கரெக்டா என்னை பார்த்து.
ஏய் டவுட் ஆகுது. ஏய் போய்
ஓ my
sound மட்டும் கரெக்டா கேக்குது போல.
அப்படிலாம் இல்ல.
ஏய் ஏய் சித்தி போ சித்தி.
சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
என்ன இல்லம்மா, நீ போம்மா.
மூச்சு விட முடியல.
சரி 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 சரி.
காது கேட்கல.
Car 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 அப்படி அப்படி. ஆ கா- இதுக்கு முன்னாடி கார் இருக்குது.
கம்பி.
ஆ ரைட்டு கொஞ்சம். ஏய் கால் இடிப்ப, ரைட்டுக்கு போ.
அடிங்க அடிங்க, கரெக்ட்.
சொன்னா அதே அர்த்தம் அது.
ஐயோ கரெக்டா போட்டாலே. ஐயோ.
ரைட் ரைட். அம்மா அடி அம்மா. ஆ சூப்பர். ஆ அடி அடி.
இங்க பாரு, நேரா வந்து நேரா வந்து
கரெக்டா வந்துட்டு ஃபவுல் தாண்டி.
நான் அதே அடிச்சிருக்கீங்க.
ஏய் அப்படி அப்படி
அது தொன்னை அவரு ஒண்ணு பாக்கட்டும், அதெல்லாம் ஒண்ணு தப்பு
ஜாலியா
வரலையா? விளையாடலையா? மாமா விளையாடலையா?
அம்மா வாங்க வாங்க வாங்க. அடிச்சிடாதீங்க.
என்னடா சுத்தம்
கம்பி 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 கம்பி.
இல்ல ஃபவுல் ஃபவுல் தான், ஃபவுல் தான், அவுட் தான்.
கரெக்டா போறாரு, விடுங்க. கரெக்டா போறாரு.
சரி விடுங்க, அமைதியா இருக்கும்.
இதான் நம்ம போன பேங்க்.
தெரியும், இதெல்லாம் வந்து லக்கு.
சரியான
மாமனார் ஏதோ மருமனுக்கு ஏதோ இது பண்றாமே தெரியற மாதிரி.
நல்லா அதெல்லாம் கரெக்டா விளையாட்டுனா விளையாட்டு தான்.
சொல்லு.
அது பதிமூணு.
எங்க கூட்டிட்டு போய் சுத்துற?
மாமா கொம்பே இல்லாம எங்க மாமா போறீங்க? கொம்பே இல்லாம எங்க எதை அடிக்க போறீங்க?
செருப்பு போட்டாலாம் தெரியுமா?
ஆ, தெரி போட்டாலும் தெரியாது.
இல்ல இப்ப அவர் எங்க போய் அடிப்பாரு.
விடு விடு விடு. Ready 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 ready.
ஆஹா,
மாமா தான் அடிக்க போறாரு.
பாயிண்ட் பிடிச்சாச்சு. ஆ,
யார் மண்டிய போட?
இதெல்லாம் போங்காட்ட நீங்க பானை கிட்ட கொண்டு போய் விட்டுருக்கீங்க.
நாங்க எங்க விட்டோம்?
ஆ
கரெக்டா போறாரு.
கரெக்டா போறாரு.
ரைட் ரைட், இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் ப்ளே பண்ணலாம். தைரியமா அடிங்க, தைரியமா அடிங்க, தைரியமா அடிங்க, தைரியமா அடிங்க.
ஆ? Super super. ஏ அதான் ரைட்டு, அதான் அடி, ஒத்த அடிதான். ஒரே போய் அதுல ஃபர்ஸ்ட் என்னதான் கரெக்ட். ஆ அணி கம்பி.
அப்படியே திரும்பிடுவேன். சரி போ, பரவாயில்ல.
ஏ ஏ மூவாயிரம் ரூபா நமக்கு தான்.
எதுவுமே சொல்ல மாட்டானே ஒருத்தன் இவ்வளவு நேரம் பார்த்து.
அதான் மூவாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா மூ
அடிக்க வேண்டாம்னு சொல்லும் போது சொல்றது இல்ல, ஆனா அடிக்க வேண்டாம்.
இவ்வளவு நேரம் சொல்லிட்டே இரு- அம்மா.
நீ பண்ணணும்.
முடி இருக்காது பாப்பா, அப்படியே ஒரு முடி அங்க போடு பாப்பா. அதெல்லாம் சிறப்பு சுடுக்கிறியா? ஆடா. ஆ, சிறப்பு சுடு.
விளையாட்டு is விளையாட்டு.
அப்படியே.
அவர் எல்லாத்துக்கும் அவர் தான்
கொலை
ஒரே ஒருத்தர் சுத்தி
பாரு, ரஞ்சித் அடிச்சிருவான். எனக்கு தெரியும் அடிச்சிருவான்.
மாமா, நான் எப்ப நான்
பேசினா மட்டும் நின்னதுக்கு அப்புறம் பேசுனா.
அடுத்து நாதான் நாதான்.
அனுஷா அனுஷா.
நான் நான்
அந்த வட்டத்துக்குள்ள கரெக்டா நிக்க வச்சிருங்க.
ஆ
நேரா நிக்க வைங்க.
ஆ நேரம்
நேரா தான் நிக்கிறேன்.
இல்ல இல்ல, நேரா நிக்க.
ஆ ஆ நேரம் இருந்துச்சு.
Ready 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 ready
ready. Ranjitha Ranjitha.
அதான் அடி அவ்வளவுதான். போடுங்க போடுங்க.
போட்டாதீங்க மத்த. தொண்ணி மேல தூக்கி
ஏ, விடுப்பா, உங்க இஷ்டம் அது.
இல்ல இல்ல, தொண்ணி மேல தூக்கி.
வேணாம் வேணாம், அடிக்க வேணாம்.
ஆஹா,
ஆ பால் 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 பால். சரி சரி சரி.
ஆமா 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 நில்லு.
போறதுக்கு முன்னாடியே சொல்லி இருந்திருக்கணும்.
சரி, இப்ப நான் சொன்னது சரி சரி சரி, ரைட் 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 ரைட்.
தெரியவே
சரி, விடு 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 விடு. எப்படி ஒண்ணு எப்படி போய் வந்தாலும் சரி.
யாருக்கு மூவாயிரம் ரூபாய் கிடைச்சா எல்லாருக்கும் ட்ரீட்.
யார் பண்ணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். காசா பணமா போ.
நானே தொடலாம் கூடாது, உடையணும், உடச்சி காலை சூழணும். ஆமா, சும்மா தொட்டு போட்டு அப்புறம் டச் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது யாரா இருந்தாலும்.
ஆமா, உடைஞ்சாதான்.
ஆமா, உடஞ்சாதான். கையை தூக்கி நல்லா மேல போடணும்.
போடு போடு.
ஒரே
ஆ, கையை தூக்கி மேல போடணும்.
சரி, நான் வாயை மூடிட்டேன்.
அப்படி நின்று பாரு. ஆ, பாரு எவத்தன்னு பாத்துக்க. அப்படியே கழட்டு, அப்படியே கழட்டு, அப்படியே பாரு, எவத்தன்னு பாரு. ஆ, ரெண்டு அடி இப்படி வந்து.
அடுத்து நான்.
ஐயோ ஏய், என்னடா கத்த போறான்? ஏய், என்னடா கத்த போறான்?
பண்ணிட்டாங்க. அப்ப நம்ம கத்துறது
ஒருத்தர் அடிக்கட்டும்.
சூப்பர்ப்பா, சூப்.
ஆனா வாழ்த்துக்கள், நீ இவ்வளவு
தெரியுதா?
தெரியல தெரியல.
தள்ளி உட்காருங்க வா.
ஸ்டெப்பு ஆ கரெக்டாக போடுறானே. ஏ அப்பா.
பேசல, ஸ்டெப் மாறுது.
அம்மா அந்த கவிதாவை புடிச்சு வை, அந்த பக்கம் கவிதாவை புடிச்சு வைங்க.
லெஃப்ட் இல்ல, லெஃப்ட் நீங்க சொல்லக்கூடாது. லெஃப்ட்லாம் இல்ல, ரைட் ரைட்டு.
குத்துருங்க, அவ்வளவுதான்.
அதெல்லாம் சொ ஆ ரைட்டு தான் வரணும். ஆ
இல்ல கரெக்டா சொல்றாங்கன்னா விட்டுற வேண்டியது தானே.
விட்டுற வேண்டியது. ஆமா ஆமா.
எப்படி விட முடியும்? எல்லாம் ரூல்ஸ் ரூல்ஸ் தானே.
கரெக்டா சொல்றாங்கன்னா அவங்க கரெக்ட் தானே.
ஃபவுல் பண்ணி ஃபவுல் ஃபவுல் தானே.
இல்ல ஃபவுலுங்கிறது வேற, கரெக்ட்டுங்கிறது வேற.
ஃபவுல்னா ஃபவுல் ஃபவுல் தானே. ஃபவுல்னா ஃபவுல் தானே.
அதெல்லாம் ஒண்ணு அல்ல, அந்த அண்ணா
கம்பத்தியா
சரியா,
படிச்சுட்டாரு டாக்டர் இல்ல.
கரெக்டா அடிச்சிருவான். ஆ
பையன்தான்.
ஏன் உங்க கரெக்டா போயிட்டு வந்தா
இல்ல போயிட்டேன் போயிட்டேன்.
சரி விடு, சரி விடுங்க விடுங்க. அவன் கரெக்டா அடிக்கான்பா. அவன் எவ்வளவு அழகா ஸ்டெப், அவன் ஸ்டெப் எப்படி போடுறான் அவன் அழகா.
ஆமா போட்டுருவான் பாரு,
அடுத்து யார் நீங்களா?
வெளுத்து விட்டுருவான் இப்போ. ஆ
வெளுத்து விட்டுருவான் பாரு.
எங்க விட போறான்? இவனே அடிச்சிட போறான்.
சரி அடிச்சுட்டு போறானே, மாப்பிள்ளை தானே அடிக்கான்.
இல்ல அடிச்ச பங்கு வாங்கிக்கலாம்.
சரி மாப்பிள்ளை தானே அடிக்கான், அடிச்சுட்டு போறான்.
ஆமா, பின்ன கரெக்டா வந்துட்டாங்க. என்ன எது சொன்ன டைரக்ஷன் தப்பு தானே?
இல்ல அது ரைட்டு லெஃப்ட் நிறைய இருக்குல்ல.
சரி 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 மாப்பிள்ளை தானே அடிக்கான், அடிச்சுட்டு போறேன்.
யாரா தானே
சரி நேர்மை நேர்மையா இருக்கு. எப்படியோ
ஏய் நான் சும்மா இல்ல இல்ல நான் கண்டிப்பா சொல்லல.
நீ ஏன் நீ இந்த மாதிரி ரஞ்சிதாவை சொல்ல சொல்லாதுன்னு சொல்லிட்டு நீ மட்டும் அப்படி பண்ற?
நீ கவனிக்கிறியா? சொல்லாத பிரியா, சொல்லாத.
இதெல்லாம் போங்கப்பா.
ஆ பின்ன இவ்வளவு கரெக்டா சொ
ஆ இதெல்லாம் பெரிய போங்கு. ஸ்டார்ட்.
சுத்தி வேலை அப்பா விட முடியாது.
இல்ல வேணாம், இரு நான் நேரா விடுறேன், இரு ஒரே நிமிஷம். இருங்க.
இப்படி திருப்பி விடக்கூடாது. எல்லாரையும் நேரா விட்டு அவங்கள மட்டும் பின்னாடியா?
நீங்க வந்து எப்படி கட்டுனீங்க, எந்த இடத்துல வட்டம் போட்டீங்கன்னு தெரியுமா?
ஆ தெரியும்.
ஆ இப்ப நீங்க போங்க.
இல்ல இல்ல எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
நில்லு நில்லு.
நீ தைரியமா போலாம்.
பாப்பா பாப்பா போலாப்பா, வாப்பா வாப்பா
போலாம் போலாம் போலாம்.
ஏ அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. இந்த மாதிரி தப்பு கரெக்டா.
வாப்பா வாப்பா வாப்பா
ஆ
இல்ல இல்ல லெப்ட்ல போற வரேன்னு சொல்றது தானே தப்பு.
அப்பா. ஏ சைக்கிள்ல தானே விட்டீங்க.
கரெக்ட் சார். ஆமா ஆமா.
அவரே அப்படியே போறாரு ஸ்ட்ரைட்டா, சம்மந்தமே இல்லாத.
ஐயோ
ஏ லெப்ட் போக கூடாதா? போலாம், லெப்ட் போலாம், லெப்ட் லெப்ட்.
ஏ ரைட்டு கை பக்கம், ரைட்ல அங்க அதான் அடி.
அப்பா பின்னாடி நான் சொல்றது அவர் கேட்டார் தானே பிரச்சனை.
பானை கிட்ட வந்தாச்சு. ஒரு அடி தான் போடுங்க, டமால் தான்
ஆ கரெக்ட்.
அடிங்க.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த பக்கமாக செல்லும்.
மாடு சூ இம்பாய் இம்பாய் இம்பாய். மாடு வேற நிக்கு அங்க. நீங்க முன்னாடி வந்துட்டீங்க, பின்னாடி போங்க கொஞ்சம்.
பின்னாடி வாப்பா, பின்னாடி
பின்னாடி போயிருங்க, பின்னாடி போயிருங்க. மாடு கிட்ட. ஆ இன்னும் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி.
வலது பக்கம் போப்பா, சோத்து கை பக்கம் போப்பா, சோத்து கை பக்கம் நட காலே போய்
சோ அவ ஏமாத்துறா ஏமாத்துறா. அதுதான் பானை. கரெக்டா அடிச்சிருங்க. இதான் பானை, இதான் பானை.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாப்பா,
இப்படி திரும்புங்க, அப்படி இப்படி இப்படி லொட்டாங்கை பக்கம் திரும்புங்க, இங்க திரும்புங்க, லொட்டாங்கை பக்கம்.
அந்த பக்கம். ஏய் நான் எந்த பக்கம் இந்த பக்கம் தானே பேசுறேன், இந்த பக்கம் திரும்பா, அப்படியே திரும்பா.
வலது பக்கம் வலது
வல இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம், இட
இடது பக்கம் இடது பக்கம்.
அடிக்கலாம் அடிக்கலாம்.
வலது பக்கம், வலது பக்கம், வலது பக்கம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
போப்பா கொண்டையே வலிக்குது.
சரி விடு.
ஐயோ ஏய் ஏய் டைம் என்ன? டைம் என்ன ஆச்சு?
ரைட்ல மாடா,
டைம் என்ன? டைம் என்ன?
இன்னும் அரை மணி நேரம்.
ஆ
தேர்ட்டி செகண்ட்ஸ் இருக்கு.
ஐயோ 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 ஐயோ. ஏ குழந்தை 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 இருக்கு. ஏ குழந்தை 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 குழந்தை. ஏய் ஏ குழந்தை இருக்குடா. டேய் ஏய் தூக்கு தூக்கு பாப்பா தூக்கு பாப்பா தூக்கு பாப்பா தூக்கு ஏ பாப்பா தூக்குடா.
ஏய்
ஐயோ
போற
Super super super. இங்க பாருங்க, அறிவு கையில என்ன இருக்கு?
அததான் அததான்.
பங்கப்பெரி, பங்கப்பெரி, பங்கப்பெரி.